Welcome to Sethu Chithra kitchen. நான் வந்து பர்ஃபெக்டான ரசகுல்லா எப்படி வரணும், அது எப்படி இருக்கணும், அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் கிளியராக நான் சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி நான் சம்சம் ரெசிபி போட்டிருக்கேன், அதுலேயும் நல்லா பர்ஃபெக்டாக நான் எப்படி வரணும்னு சொல்லியிருக்கேன். அதையும் நீங்கள் போயிட்டு என்னுடைய சேது சித்ரா கிச்சனில் போய் பாருங்கள். இது எப்படி வரணும் அப்படின்றத நான் இதை சொல்கிறேன். இதுக்கு வந்து 3 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் உடச்சி ஒரு கண்டெய்னரில் சேர்த்து அடுப்பு மேலே வைக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டேன். இப்போ இதை அடுப்பு மேலே வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இது வந்து இந்த ரசகுல்லா வந்து நான் 7-8 தடவை, அதாவது 8 தடவை 7 தடவைக்கு மேலேயே நான் பண்ணியிருக்கேன். எனக்கு எப்படி பர்ஃபெக்டாக வரணும், எனக்கும் நிறைய ஃபெயிலர் ஆகிப்போச்சு. இதை வந்து நான் நல்லா லேர்ன் பண்ணிட்டு தான் நான் வந்து இதை நான் உங்களுக்கு போடுறேன். அவ்வளோ பர்ஃபெக்டாக எப்படி பண்ணணுன்றதை நல்லா லேர்ன் பண்ணிட்டேன். ஏன்னா நான் 7 தடவைக்கு மேலேயே பண்ணதுனால எனக்கு இந்த ரசகுல்லா எப்படி பண்ணணும், எதா பண்ணணும் என்ற லேர்ன் பண்ணிட்டேன். அதாவது கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு வினிகர் சேர்க்குறேன். வினிகர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். எடுத்த உடனே மொத்தமாக ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். அது வந்து அந்த பாலில் வர பன்னீர் தனியாக தண்ணி தனியாக பிரிகிற வரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடுங்க. இது எப்படி பிரிஞ்சு வரணும் அப்படின்றதே இந்த வீடியோவில் அப்படியே பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே புரியும். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி தனியாக பன்னீர் தனியாக பிரிஞ்சிடுது இல்லையா? இந்த டைமில் என்ன பண்ணணும்னா 2 சொம்பு தண்ணி, அதாவது சில் தண்ணி, சில் தண்ணினா சாதா பச்சை தண்ணி தான். அதுக்காக ஐஸ் தண்ணியை ஊற்றிடாதீங்க. சில் தண்ணி சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பச்சை தண்ணி தான் நான் இதில் விடுறேன். 2 சொம்பு விடுறேன். ஏன் விடுறேன்னா அப்போ தான் வந்து சாஃப்டாக இருக்கும். அந்த பன்னீர் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ என்ன பண்ணால் 2 சொம்பு ஊற்றிட்டேன் இல்லையா? அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணால் இதை வந்து வடிகட்டணும். நான் ஒரு வடிகட்டி அடியில் வச்சுட்டு அது மேலே வெள்ளை துணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வடிகட்டிடணும். வடிகட்டிட்டு தண்ணி வந்து அந்த ஈரம் போகிற அளவுக்கு ஏதாவது ஒன்றுத்தில் நீங்கள் கட்டி வச்சுடுங்க. இல்லைன்னா அப்படியே ஒரு வெயிட் அது மேலே வச்சுடுங்க. பாருங்க, வடிகட்டிட்டேன். வடிகட்டினோடனே அப்படியே விட்டுடக்கூடாது. இதில் ஃபஸ்ட்டு பச்சை தண்ணியை சேர்த்து நல்லா அலசணும். நான் வந்து டேப்பு கீழே வச்சு அலசுறேன், அதுக்கப்புறம் தான் கட்டணும். வடிகட்டின உடனே எடுத்து கட்டிடக்கூடாது. அலசிட்டு பச்சை தண்ணியில் அலசிட்டு இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா அந்த டேப்பில் அதில் இந்த தண்ணி சொட்டுற அளவு கட்டிட்டேன். ஏன்னா எனக்கு நிறைய பன்னீர் இருந்ததுனால 2 துணியில் போட்டு இப்படி கட்டிட்டேன்.
ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய தட்டு எடுத்துக்கோங்க. அதில் இந்த பன்னீர்களை போட்டு நல்லா தேய்ச்சி கொடுக்கணும். சின்ன சின்ன கட்டி கூட இருக்கக்கூடாது. நல்லா மேஷ் பண்ணணும். அது எப்படின்னா உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்சி எடுங்க. அதை காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு. இந்த அளவுக்கு அந்த கையில் இந்த பக்கம் இல்லையா, அதில் நல்லா இப்படி தேய்ச்சி கொடுங்க. இது ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தேய்க்கிறோமோ அப்போ தான் ரசகுல்லா இன்னும் சூப்பராக வரும். நல்லா தேய்ச்சிட்டேன். பாருங்க, சப்பாத்தி மாவு பதம் வந்துடுதா. இப்போ இதில் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறேன். சில பேர் மைதா போடுவீங்க, அது உங்கள் இஷ்டம்தான். இது பாருங்க, இந்த அளவுக்கு வந்து இது பாருங்கள். இப்போ ரசகுல்லா உருட்டணும். ரசகுல்லா உருட்டுறது எப்படி அப்படிலாம் சொல்லித்தர தேவையில்லை, அது உங்களுக்கே தெரியும். இப்போ சர்க்கரை வந்து ஒரு 400 கிராம் சர்க்கரை எடுத்து 3 மடங்கு தண்ணி விடணும். அதில் அடுப்பில் வச்சுட்டேன். இது கொஞ்சம் கொதி வரணும். இப்போ 4 ஏலக்காவை அதில் நறுக்கி போட்டுட்டேன். 1 ஸ்பூன் மைதாவை தண்ணி விட்டு கரைச்சி இதில் நான் சேர்க்குறேன். இப்போது கொதி வந்தவுடனே உருட்டி வச்சுக்கிற ரசகுல்லாலாம் அதில் சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடணும். அப்படியே மூடிட்டு கம்முன்னு விடக்கூடாது. அப்பப்போ திறந்து திறந்து பார்க்கணும். அதாவது நல்லா ஹையில் வச்சிடணும் அடுப்பை. வச்சுட்டு ரசகுல்லாவை சேர்த்துட்டோம் இல்லையா, அந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடிட்டு அப்போ அப்போ திறந்து திறந்து பார்க்கணும். சும்மா அப்படியே மூடி விட்டு எங்கன்னா போயிட்டிங்கன்னா அது பொங்கிடும். பொங்கி அடுப்பெல்லாம் இதுவாகிடும், அடுப்பு ஆஃப் ஆகிடும், கேஸ் வாசனை வந்துடும். அதனால் அது பக்கத்துலேயே இருக்கணும். இந்த ரசகுல்லாவை தண்ணியில் போட்டு எத்தனை மணி நேரம் வேக வைக்கணும்னா அதுவும் 1/2 அன் ஹவர் ஆகும். இதை பாருங்கள், அப்பப்போ எடுத்து எடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படி ரசகுல்லாவை இப்படி கரண்டியில் எடுத்து ஒன்று எடுத்து இப்படி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சுருங்கக்கூடாது. பாருங்க, சுருங்கக்கூடாது, அதே ஷேப்பில் இருக்கணும். இப்போ 3 மடங்கு ஆகிடுது பாருங்கள் பெருசு. இப்போ அமுத்தி பார்க்குறேன் எப்படி நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கா. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப் என்ன தெரியுமா, ஒரு பச்சை தண்ணி தான் எடுத்துகிட்டு இதில் வந்து ஐஸ் க்யூபெல்லாம் நான் இதில் ஐஸ் க்யூப்பில் அந்த பச்சை தண்ணியில் போட்டுட்டு இந்த ரசகுல்லா, அந்த சூடாக இருக்கிற ரசகுல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ரசகுல்லாலாம் எடுத்து இந்த ஐஸ் க்யூப்பில் இந்த தண்ணியில், ஐஸ் தண்ணியில் போட்டுட்டேன். போட்டுட்டு இது நல்லா ஆறணும். ஒரு 20 நிமிஷம் இல்லைன்னா 30 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ரசகுல்லாவெலாம் எடுத்து நல்லா பிழிஞ்சு இந்த மறுபடியும் நம்ம வச்சுருக்கிற சுகர் சிரப்பில் போடணும். பிழினா நல்லா அழுத்தி, ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லா அழுத்தி பிழிஞ்சிங்கன்னா நல்லா நசுங்கிடும், நல்லா பிசைஞ்சு எடுத்துருவீங்க. அதனால் பார்த்து அப்படியே இருக்க அந்த தண்ணியெல்லாம் ஸ்குவீஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டு இந்த சிரப்பில் போட்டுட்டேன். இப்போ உடனே எடுத்து காட்டுறேன் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து இந்த வீடியோவுக்காக நான் சீக்கிரமாக பிச்சு காமிச்சேன். நீங்கள் அப்படியே இந்த சுகர் சிரப்பில் ஒரு 8 ஹவர் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுங்க. Super best result.
உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், அந்த ரசகுல்லா பாருங்கள், இந்த சிரப்பெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு மறுபடியும் அந்த சிரப்பில் போடுறேன், அப்படியே உறிஞ்சிடும் பாருங்கள். இப்போ பாருங்கள், அதே ஷேப்பில் நல்லா உறிஞ்சி எப்படி வந்துடுது பார்த்தீங்களா? Thank you.